வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ பொதுவாக லஞ்சம் வாங்கிறது வந்து ஒரு குற்றச்செயல். அநேக நாடுகளில் லஞ்சம் வாங்கிறது ஊழல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ சிங்கப்பூரில் நேத்திக்கு வந்து லஞ்சம் கொடுத்தவர் ஒருத்தருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அதாவது ஜெயில் தண்டனையும் கொடுத்து அவருக்கு வந்து இந்த கேன் ஷாட்னு சொல்லுவோம், அதாவது பிரம்படி, அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீன நாட்டவருங்க ஒருத்தர், அவர் பேர் வந்து சென் அப்படின்னு பேர், CHEN, Sen Kuang யுன்னோ ஏதோ ஒன்று. அவர் வந்து ஒரு சுமார் ஒரு 39 வயசு அவருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கொஞ்ச நாளாகவே அவர் தவறு பண்ணியிருக்காரு. அதாவது இம்மிக்ரேஷன் அஃபென்ஸ்னு சொல்லுவோம். இவர் வந்து 2014இல் சிங்கப்பூருக்கு வந்திருக்காரு, சோஷியல் விசிட்டில் வந்திருக்காரு. அப்போ வந்து பாஸ் அப்ளை பண்ணி தான் வந்திருக்காரு. ஆனால் வந்துட்டு ஓவர் ஸ்டே பண்ணிட்டார். யூஸ்வலாக சோஷியல் விசிட்னா ஒரு 30 டேஸ் தான் கொடுப்பாங்க. ஆனால் இவர் பாட்டில் ஓவர் ஸ்டே பண்ணிட்டார் மாத கணக்கில். அதுக்கப்புறம் பிடிச்சிட்டாங்க, காவல்துறை ICA வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு 2017லேயே வந்து அவருக்கு I think ஒரு 6 மாதம் ஜெயிலும் ஒரு 3 பிரம்படியும் பனிஷ்மெண்ட்டாக கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அப்புறம் வந்து அவரை வந்து பேன் பண்ணிவிட்டு வண்டி ஏற்றிட்டாங்க. அதாவது இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, டிபோர்ட்டேஷன்னு பேர். இந்த மாதிரி இம்மிக்ரேஷன் ஓவர் ஸ்டே பண்ணுறவங்கள பனிஷ்மெண்ட் முடிஞ்ச உடனே டிபோர்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டிபோர்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, திருப்பியும் வந்துட்டார் சிங்கப்பூருக்கு. அவருக்கு சிங்கப்பூர் மேலே என்ன ஒரு அட்ராக்ஷன் தெரியல, வேலை செய்கிறதுக்கோ அதுக்கோ வந்திருக்காரு. கள்ளத்தோணியில் வந்திருக்காரு. இந்த தடவை போட்டில் இல்லீகலாக போட் வழியாக வந்துட்டார். வந்து உள்ளார வந்துட்டார். வந்து he was working illegally. அதுக்கப்புறம் திருப்பி மாட்டின்ட்டார். 2019 வாக்கில்னு நினைக்கிறேன் மாட்டின்ட்டார். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரருடைய நட்பு கிடச்சிருக்கு இவருக்கு. அதாவது அந்த போலீஸ்காரர் பேர் வந்து பூ சே சியாங் அப்படின்னு பேர், POO அப்படின்னு வச்சுக்கலாம் ஷார்ட்டாக. அவர் வந்து ஒரு 47 சம்திங். அவர் வந்து அந்த சீக்ரெட் சொசைட்டி இருக்கு இல்லையா, இந்த சிங்கப்பூரில் நிறைய சீக்ரெட் சொசைட்டிஸ் இருக்கும். அந்த பிரான்ச்சில் வந்து அவர் போலீஸ் ஆஃபீஸராக வேலை செய்கிறார் அவர். So he has connection with immigration also. So அவர் இவருக்கும் அவருக்கும் நட்பு ஆன உடனே ஏதோ ஹோட்டலில் சந்திச்சிருக்காங்க, ஏதோ நட்பு வந்திருக்கு. அப்புறம் வந்து இவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் பிரச்சனையில் இருக்கேன், நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு. உடனே அந்த போலீஸ் என்ன சொல்லியிருக்காரு, பண்ண முடியும் எனக்கு, ஆனால் முதல்ல $8,000 நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவரும் கொடுத்துட்டாரு, $8,000 கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதாவது உன் மேலே வந்து நீ இமிக்ரேஷனில் உன் மேலே சில கேசஸ் எல்லாம் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் அந்த 8,000 வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து உனக்கு சிங்கப்பூரில் ஸ்டே பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேன், அதாவது உன்னை வந்து ஒரு போலீஸ் இன்ஃபார்மண்ட் அப்படின்னு ஒரு அந்த ஒரு அங்கீகாரத்தில் உன்னை நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன், அதாவது போலீஸ்க்கு தகவல் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, டிப் ஆஃப் கொடுக்குற மாதிரி போலீஸ்க்கு. ஸோ ஏதேதோ கேங் ஆக்டிவிட்டிலாம் நடக்குது, அதை பற்றி நான் வந்து டிப் ஆஃப் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி கேஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட்டில் அவருக்கு தங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் பாஸ் மாதிரி கொடுப்பாங்க. 6 மாதம் 8 மாதம் அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிகிற வரைக்கும் தங்குறதுக்கு கொடுப்பாங்க. ஸோ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உனக்கு அந்த மாதிரி வாங்கி தரேன், ஆனால் நீ எவ்ரி மந்த்து வந்து $3000 கொடுக்கணும் எனக்கு. ஏன்னா உனக்கு எவ்ரி மந்த் எக்ஸ்டென்ஷன் மாதிரி தான் நான் வாங்கி தரப்போகிறேன், ஆனால் every month you have to pay 3000 அப்படின்ட்டார். கிட்டத்தட்ட 6 மாதம் பண்ணியிருக்காரு, $18,000 வாங்கிட்டார். ஸோ முதல்ல 8,000, அப்புறம் 18,000 வாங்கிட்டார். வாங்கிட்டு இவருக்கு வந்து சிங்கப்பூரில் தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி உன் மேலே கேஸ் இருக்குது, உனக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கும், ஆனால் அந்த பனிஷ்மெண்ட்டை நான் உனக்கு கம்மியாக ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு $10,000 ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரும் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. ஸோ முதல்ல 8,000, அப்புறம் 18,000, அப்புறம் 10,000. ஸோ $36,000 வந்து லஞ்சமாக கொடுத்துருக்காரு. ஆனால் ஒன்றுமே நடக்கலை. இந்த போலீஸ்காரரால் எதுவுமே பண்ண முடியல, சாதிக்க முடியல. இதில் போலீஸில் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. செகண்ட் டைமும் அவருக்கு வந்து ஒரு can shots, I think 4 can shot கிடச்சிதுன்னு நினைக்கிறேன் பிரம்படி. அது ஒரு 3 மாதம் ஜெயிலும் கிடச்சிது. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனோடனே டிபோர்ட் பண்ணி விட்டாங்க. ஸோ எல்லாமே வேஸ்ட் ஆகி போச்சு இவருக்கு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காரு, சைனா போன உடனே 2021 வாக்கில் நியூஸ் பேப்பரில் படிச்சிருக்காரு, இந்த பர்டிகுலர் போலீஸ் ஆஃபீஸர் மேலே ஏதோ கரப்ஷன் கேஸு வந்திருக்கு, நடக்குது அப்படின்னு படிச்சிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சிபிஐபின்னு சொல்லுவோம், கரப்ட் ப்ராக்டிசஸ் இன்வெஸ்டிகேஷன் பீரோ, அதுக்கு வந்து தகவல் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி நானும் வந்து சைனாக்காரன் தான், நான் இங்கே சிங்கப்பூர் வந்தபோது இவருக்கு லஞ்சம் கொடுத்துருக்கேன், $36,000 வரைக்கும் லஞ்சம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு போட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இது வந்து உடனே போலீஸ் வந்து இவரை டைட்டாக கிடுக்கிப்பிடி போட்டுருச்சு. அப்புறம் இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒன்றுமே தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. ஸோ இவருக்கு ஆல்ரெடி என்ன பண்ணாங்கன்னா, 2024 78 மந்த்ஸ் ஜெயில் கொடுத்தாங்க இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு. 78 மந்த்ஸ் ஜெயிலும் இப்போ வந்து அதை ஒரு இன்னொரு 34 மந்த்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ 78 + 34, 112 மாதம் ஜெயிலு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம்னு வச்சுங்களேன் நியர்பை. அது தவிர $36,000 ஃபைனும் போட்டாங்க. ஸோ இவர் வாங்கின லஞ்சம் பூரா திருப்பி கொடுக்கணும், அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஸோ இது வந்து நேத்திக்கு தான் இவருக்கு இந்த தண்டனை கிடச்சிது. அதாவது 15th July 2025 தான் இவருக்கு இந்த போலீஸ்காரருக்கு தண்டனை கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி கேசஸ் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நடக்குங்க. அதாவது போலீஸ் ஆஃபீஸர்லேயே சில பிளாக் ஷீப்னு சொல்கிறோம் இல்லையா, கருப்பு ஆடுகள் இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க. அதாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஊழல் பண்ணுறது, தவறான வழிமுறையில் நடக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறவங்க இருக்காங்க. அப்புறம் சில பேர் வந்து விரக தாபத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பெண் துணை தேவை. அதனால் இந்த மாதிரி லேடிஸ் வராங்க இல்லையா, அந்த டூரிஸ்ட்டாக வராங்க இல்லையா, சைனாலேருந்து, மியான்மர், அந்த மாதிரி லேடிஸ் கிட்ட வந்து இவங்க ஒரு மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்பாங்க. நீ இந்த இந்த சேவை எனக்கு வழங்கினா நான் வந்து உனக்கு இமிக்ரேஷனில் உனக்கு பாஸ் வாங்கி தரேன், எக்ஸ்டென்ஷன் வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேரும் மாட்டிருக்காங்க. ஆனால் மாட்டிடுவாங்க எப்படியுமே. இவங்க வந்து லேசில் தப்பிச்சிட முடியாது பண்ணிவிட்டு அந்த மாதிரி மாட்டிடுவாங்க. இப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கும் வேலை போச்சு, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஜெயிலு, $36,000 ஃபைனு. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே டிஸ்மிஸ் ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் பண்ணுறாங்கன்னு தெரில. அதுவும் சிங்கப்பூரில் அவங்களாம் சிங்கப்பூரியன்ஸ் தான். எப்படி மாட்டிக்க மாட்டோம் தப்பிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்களா அதுவும் தெரியல நமக்கு. மாட்டிக்கிறாங்க, வேலை போயிடுது, ஜெயிலுக்கு போகிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்க என்ன என்ன பேக்ரவுண்டில் பண்ணுறாங்கன்னு தெரில. பணம் வந்து அவ்வளவு தேவையா அவங்களுக்கு? அந்த பணம் வந்ததுன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள்லாம் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க நினச்சி பார்த்தாங்களா என்னன்னே தெரியல. ஏதோ இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. இனி ரொம்ப நடக்காதுன்னு தான் நம்ம எதிர்பார்க்கணும். ஏன்னா காவல் ஐசிஏலையும் பார்த்தீங்கன்னா அவங்க காவல்துறை ஐசிஏ எல்லாமே ஒன்றா தான் வேலை செய்வாங்க. அதாவது இந்த இல்லீகல் இமிக்ரெண்ட்ஸு இவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு ஒன்றிணைந்த ஒரு நடவடிக்கை தான் எடுப்பாங்க. ஸோ இப்போ அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து தன்னையே வாட்ச் பண்ணிக்கணும். மிரர் வச்சு தன்னையே வாட்ச் பண்ணிக்கணும். வாட்ச் பண்ணிட்டு யாராவது இந்த மாதிரி ஒரு வேறு வழியில் போகிறவங்க இருக்காங்களான்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அது என்ன தண்டனையோ அதை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இனிமேல் போக போக கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.